ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால சாரத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்தா பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம்.
மிதுன லக்கணம் மிதுன ராசி நேர்களே, உங்களுக்கு ராகு திசையில் ராகு புத்தியா என்ற பதிவு தான் இது. உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர பத்தா பாகமான மீன ராசியின் பதிவாகும். இந்த மீன ராசியில் உள்ள நட்சத்திர சாரத்தில் உங்களுடைய தசாபுத்திநாதனாகிய ராகு பகவான் எப்படி பயணித்து எப்படி ஒரு பலன் அளிக்க போகிறான் தான் அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் மிதுன லக்கணம் மிதுன ராசிக்காரர் அந்த பதிவு நாங்கள் பார்க்கணுமா கேட்டால் அப்படி கிடையாதுங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலகட்டங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் மிதுன லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ராகு திசை ராகு புத்தி நடக்குமானால் உங்களுக்கு அந்த பாவக ரீதியாக இந்த பலன் அப்படியே உங்களுக்கு 100% ஒத்து வருங்க. ஓகேங்களா? இதோட தசாபுத்தின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ராகு திசை ராகு புத்தியாகவும், இந்த ராகு திசை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 18 ஆண்டு வரை காலம் வரை உங்களுக்கு செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? அப்புறம் ராகு திசையில் ராகு புத்தி பார்த்தீங்கன்னாக்கா கால அளவு பார்த்தீங்கன்னா 2 வருடமும் 8 மாதம் 12 நாட்களுக்கும் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர 10ஆம் பாகமான அந்த மீன ராசியில் இப்போ என்னென்ன நட்சத்திர சாரம் வந்து பார்த்துடலாங்க. ஓகேங்களா? அப்போ அது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல என்னென்ன சாரம் இருக்குங்க? பூரட்டாதி 4ஆம் பாதம் இருக்கும், உத்திரட்டாதி 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் வரை இருக்கும், ரேவதி 1 2 3 4 பாதம் வரைக்கும், மொத்தம் 9 பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பூரட்டாதி சாரத்தில் உங்களுடைய ராகு பகவான் பயணித்து இன்னும் உங்களுக்கு தசாபதி நடத்துவாருன்னு பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுக்கு அப்போ இந்த என்ன சம்மந்தப்படுதுங்க? 10 சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ 10ம் 7ம் சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? 10ம் 7ம் 10 7 டபுளாக சம்மந்தப்படுறாங்க. அப்போ அந்த இடத்துல ராகு சம்மந்தப்படுறாரு. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ 10 7 டபுளாக சம்மந்தப்பட்டு அங்கே ராகு சம்மந்தப்படுறாருன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலகட்டங்களில் கூட்டு தொழில் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பார்த்து உஷாராக சுதந்திரமாக செயல்படணுங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம், இடம் மாதிரி தான் நம்ம செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கலப்படம் சம்மந்தப்பட்டது, இயற்கைக்கு புறமானது, சட்டத்துக்கு புறமானது, இந்த மாதிரி அமைப்பு தான் பண்ண வேண்டியது வரும். அது கூட்டு தொழில் நம்ம பண்ணக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். ஓகேங்களா? பணங்கிற மோட்டிவ் நம்ம அதிகமாக நம்ம செயல்படல தெரியும். அதே பணங்கிற மோட்டிவ் அதிகமாக நம்ம வாய்ப்பு பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா இவர் பாதகாதிபதியாக வருவார், 10ஆம் அதிபதி வருவார் இந்த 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 அமைப்புக்கு, இந்த அதாவது இந்த மிதுன லக்கண மிதுன ராசிக்கு. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நாம் எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முறைக்கு 2 முறை யோசனை பண்ணிக்கணுங்க. சமுதாயத்தில் நான் ஒருத்தருக்கு மேற்பட்ட ரெண்டுக்கும் மேற்பட்டவர் விசாரித்து தான் நம்ம எதையும் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கலத்திரம் இந்த மாதிரி கூட்டாளிங்க சம்மந்தப்பட்டதை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம கொஞ்சம் உஷாராகவும் இருக்கணும். அவங்கள வச்சு தொழிலும் பண்ணி தாங்க ஆகணும், அவங்கள வச்சு வேலைப்பாடு எல்லாமே பண்ணி தான் ஆகணும். இருந்தாலும் கொஞ்சம் உஷாராக சுதந்திரமாக செயல்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. கட்டாயமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அதான் குழந்தைங்க சம்மந்தப்பட்டது, நீர் சம்மந்தப்பட்டது, ஓகேங்களா, ஒரு நெருப்பு சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தொழில் அமைக்கிறதுக்கு ஒன்று வாய்ப்பு இருக்குங்க. அத்தனையும் பார்த்தீங்கன்னா கூட்டு தொழிலாகவும் சமுதாயத்துக்கு ஒன்றி போகிற தொழிலாகவும் இந்த மாதிரி அமைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதே மாதிரி பட்ட படிப்புலேருந்து இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா களத்தை வந்து எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சுமூகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. இது இன்னும் எவ்வளோ சொல்லலாம். அடுத்த சாரத்துக்கு போயிடலாம். உத்திரட்டாதி சாரத்தில் உங்களுக்கு ராகு பகவான் தசாபதினா இருந்து பலன் தசாபதினா என்ன பலன் கொடுப்பாரு பார்ப்போம். அப்போ 10ஆம் பாவம் சம்மந்தப்படுது, அப்போ 9 8 சம்மந்தப்பட்டு ராகு சம்மந்தப்படுறாரு. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நாம் இந்த காலகட்டங்களில் இரவு நேர தொழில் தான் நம்ம பண்ணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அது தண்ணியை தாண்டி ஊர் விட்டு ஊர், மாவட்டத்து மாவட்டம், ஏரியா டு ஏரியா இந்த மாதிரி போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம சிறப்பாக இருக்கும், நல்லா ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதே மாதிரி இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அதை தன்னிச்சு செயல்பட மாட்டோம். கூட வந்து பார்த்திங்கன்னா நம்மளை விட ஒரு சீனியர் நம்ம எப்பயுமே வச்சுக்குவோம். அந்த சீனியர் நம்ம அப்பாவாக இருக்கலாம், இல்லை ஊருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம முக்கிய பிரமுகராக இருக்கலாம். இந்த மாதிரி ஆளுங்களை வச்சு நம்ம தொழில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு சிறப்பு அம்சம் கொடுக்குங்க. அப்போ தொழில் மூலிமா நம்மளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை, நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில், ஓகேங்களா. அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா சட்டத்துக்கு புறமான தொழில் கட்டாயமாக வருங்க. பொய் பேசுகிற மாதிரி வரும், பொய் பேசுகிற தொழிலாக வரும். கொஞ்சம் கொஞ்சம் நம்ம பித்தலாட்டம் பண்ணுற மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நான் நம்ம அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த நம்ம அப்பாவை போட்டு செய்யும்போது பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் நல்லா இருக்குங்க. நம்ம கூட பிறந்த தந்தையாராக இருந்தாங்க இன்னும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் அப்போது பார்த்தீங்கன்னா தொழில் மாற்றம், தொழிலில் பார்த்தீங்கன்னா ஒரு பின்னி சூனி ஏவல் இதெல்லாம் இருக்கிற மாதிரி, சங்கடமாக இருக்கிற மாதிரி, முடக்கடியாக இருக்கிற மாதிரி நல்லா போயிட்டுருக்கும். ஜானேன்னு முழங்க திரிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிட்டு இருக்குங்க. அப்போ தொழிலில் சின்ன சின்ன இக்குகள் ஒரு கடன் கொடுத்து கொடுத்து வாங்குறத கொஞ்சம் பார்த்து உஷாராக வாங்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு குடும்ப விஷயத்தில், கடத்துற விஷயத்தில், அதாவது தார விஷயத்தில், அதாவது மனைவியாக இருக்கட்டும் கணவனாக இருக்கட்டும், உங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு விட்டு கொடுக்குற தன்மை இருக்கணுங்க. அவள் அப்பா கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து கரெக்டாக போகணும். இந்த மாதிரி பாயிண்ட் பண்ணி ஃபாலோ பண்ணி போனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த கட்டத்துக்கு போவோம். அடுத்த ரேவதி சாரத்தில் ஒரு தசாபதி ராகு பகவான் வந்து என்ன தசாபதி நடந்தால் என்ன எப்படி பலன் அளிப்பார் பார்ப்போம். அப்போ வந்து 10ஆம் பாவம் சம்மந்தப்படுதுங்க. அப்போ 1 4 சம்மந்தப்பட்டு ராகு சம்மந்தப்படுறாரு. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நாம் தொழில் ரூபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தொழில் வந்து வண்டி வாகனத்தில் பயணித்து நம்ம செலவழித்து நம்ம வந்து பயணித்து தொழில் பண்ணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஊர் விட்டு ஊர், மாவட்டத்துக்கு மாவட்டம் தண்ணி தாண்டி போகிறது, ஏரியா விட்டு ஏரியா போகிறது, மாவட்டத்துக்கு மாவட்டம் போகிறது, இந்த மாதிரி போய் வண்டி வாகனத்து மூலியமாக போய் நம்ம தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அது மூலியமாக நல்ல வீடு வாசம் வாங்குவோமானா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டம் இந்த தசாபதி காலங்களில் இது மூலியமாக அமையும் போது பார்த்தீங்கன்னாக்கா எப்படி நம்ம வந்து தண்ணி தாண்டி இப்படி ஊர் விட்டு ஊர் போய் இப்படி வாங்கி நம்ம தொழில் பண்ணுறோமோ அதே மாதிரி வீடு வாசம் அதே மாதிரி தான் அதே மாதிரி போல தாங்க அமையும். ஓகேங்களா? அந்த மாதிரி தான் அமையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடு எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னாக்கா தொழில் ஸ்தாபனத்துக்கு அருகாமையில் ரோட்டோரமாக அமைப்பு உண்டான ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு கலப்படமான தொழில் இந்த மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படுத்தி புத்தி கூர்மை இது எல்லாமே தொழில் நல்லா சிறப்பாக வேலை செஞ்சாலும் பார்த்தீங்கன்னாக்கா என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு 4 கூட 4 கூட 1 கூட சம்மந்தப்பட்டு அங்கே 10ஆம் இடம் சம்மந்தப்பட்டு ராகு சம்மந்தப்படலாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு படிப்பு விஷயமா உயர்கல்வி படிப்பு விஷயமா நம்ம ஊர் விட்டு ஊர் நாடு விட்டு நாடு போகிறது, தொழில் விஷயமா போகிறது, ஓகேங்களா? இது அனைத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பம்சம் கொடுக்குன்னு எவ்வளோ சொல்லலாம். இப்போ பயணிச்சு சிறப்பு வாழ்.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுன்னாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க.
நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமாக இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பாக இருக்குங்க.
சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.